வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பகுதி 9 உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ.
தேடுதற்கரிதான நவமணி
வீடு சங்கரனை
அமுதமாய் கொள் தயமணி தருள வந்து
சேவடி பிடி
நீருமை கடலும் கடலும் நீயமை காத்தவோ
தாயனவும் நிகழ்கின்ற
நடுவே ஆடுமை கணவன கதிர் மொழி
கொடையை படலறி கொடிய
அழுமெழி படுதொலை கடைய கட்செவியினுக்கு
அரசினை
தனியெடுத்தே சாடுமை புயலன பசுநிறச்சிகரிய தாக்கு மீதுடன் நடிக்கோ சமரமயில் அமர தொழு
நாயகன்
சண்முகன்
தந்தை
வேலே
சண்முகன் தந்தை
வேலே
மயில் வாகனன் தந்தை வேலே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பகுதி 9 விளக்க உரை.
தேடினாலும் கிடைப்பதற்கு அரிதான கோமேதகம், நீலம், பவழம், மாணிக்கம், மரகதம், முத்து, புஷ்பராகம், வைடூரியம், வைரம் என்ற நவரத்தினங்களை தனக்குள்ளே கொண்டது போல் பிரகாசிக்கும் சிவந்த கன்னங்களை உடைய சூரியனை மழை மேகம் மூடும்படியாக களிப்புடன் வந்து எனக்கு வெற்றியை தர வேண்டும் என பிரார்த்தித்து வேலாயுதத்தின் திருவடிகளை பிடித்து எனவும், நெடிய இருண்ட சமுத்திரத்தை தனது சூட்டால் பொசுக்குகின்ற ஏழு கடல்களையும் வேலாயுதத்தை சரணடைந்து நீ எங்களை காக்க வேண்டும் எனவும், நெருங்கிய சிகரங்கள் உடைய உயர்ந்த மலைகள் எங்களது காத்து ரட்சிப்பாய் என்று சொல்லவும், சிறப்புடன் விளங்கும் பரிசுத்தமுடைய வேல் அது யாருடையது என வினாவினால் ஆடுகிறதும் பசுமை பொருந்திய கூட்டமாகவும் ஒளி வீசும் உச்சியின் முடிகளை கொண்டதும் வாயின் பக்கத்தில் உள்ள பற்களில் வலிமையான கொடிய நெருப்பை வீசுவதும் நெருப்பு கண்களை கொண்டதும் பெரிய கொலைகளை செய்யக்கூடியதும் சர்ப்பமான ராஜாவின் ஆதிசேஷனாய் தனித்தையாக எடுத்து வேகமுடன் வீசும் கரிய புயல் மேகம் போல் பசுமை நிறைந்த மலையின் உச்சியில் தாவி மிதித்து நடன தாளங்களுடன் நடப்பினை செய்யும் போரில் வல்லமை கொண்ட மயில் வாகன கடவுள் தேவர்கள் வணங்கும் தலைவன் ஆறுமுகப் பெருமானின் திருக்கரத்தால் விளங்கும் வேலே அது. மீண்டும் உங்களை பகுதி 10 இறுதி பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.